ஹாய் மக்களே, வணக்கம். Welcome to Ulti Boss. ரெண்டாவது ப்ரோமோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சண்டை யாருக்கு? அருணுக்கும் முத்துக்குமரனுக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால நீ போடுற ரூல்ஸை ஃபாலோ பண்ண முடியாதுடா அப்படின்னு வந்து அருண் வந்து தெள்ள தெளிவா சொல்றாரு. யார்கிட்ட? முத்துக்குமரன்ட்ட. இந்த மாதிரி ஈகோ வச்சுட்டு விளையாடக்கூடிய ஆளுக்கு இதுக்கு மேல நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும்? கரெக்டா? அருணுக்கு வந்து சொம்பு துப்புற, அருணுக்கு டப்பா அடிக்கக்கூடிய வெளியே இருக்க வெளியே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு எனக்கு ஒரே ஒரு கேள்வி, இந்த மாதிரி ஆடக்கூடிய ஒரு ஆளுக்கு எப்படிங்க மனசாட்சி இல்லாம டப்பா அடிக்கிறீங்க? அது யாரா இருந்தாலும் சரி. பாருங்க, ஒரு மரியாதைன்னு ஒன்று இருக்கா? சபை நாகரிகம் இருக்கா? மாக்கிங் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஒரு ரூல் புக் வருதுன்னா அதை ஃபாலோ பண்றதுக்கு தெரியல, வார்த்தையை விடுறாரு. ம், இந்த மாதிரி ஒரு இந்த கேமுக்கான எந்த ஒரு புரிதலுமே இல்லாத, எந்த ஒரு ஒரு ஜஸ்டிஃபிகேஷனும் கொடுக்காத ஒரு ஆளை வந்து சப்போர்ட் பண்ற நீங்களாம் ரொம்ப பெரிய ஆள் அப்படின்னு நான் சொல்லுவேன். முத்துக்குமரனுக்கு இந்த இடத்துல அவரும் டென்ஷன் ஆகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர் விடக்கூடிய வார்த்தை வாடா போடான்னு யாரையுமே பேசுறதுல அவர் ரொம்ப மரியாதையா பேசுறாரு முத்துக்குமரன். அதே மரியாதை திருப்பி கிடைக்கணும்னு எதிர்பார்க்கறதுல எந்த தவறு இல்லைன்றது என் கருத்து. உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. இப்போ உள்ள என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வீட்டுக்குள்ள டாப் எயிட் பாட்டம் செவன் அப்படின்ற ஒரு ரேங்கிங் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. ரேங்கிங் அப்படின்னா டாப் எயிட்டை டிசைட் பண்ணுங்க, பாட்டம் செவனை டிசைட் பண்ணுங்க. எதுக்குன்னா ரெண்டா பிரிச்சு ரெண்டு டீம் ஆக்கி இந்த வாரம் வீக்லி டாஸ்க் கொடுக்குறதுக்காக. இந்த டாப் எயிட்ல வந்த நபர்கள் எல்லாருமே மாஸ்டர்ஸா மாறுறாங்க. பாட்டம் செவன்ல இருக்கவங்க அவங்களுக்கு கீழே லேபர்ஸா மாறுறாங்க. இவங்க சொல்ற வேலையை அவங்க செய்யணும், அந்த மாதிரி ஒரு டாஸ்க். இந்த வாரம் labour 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 லேபர்னு ஒருத்தர் கதறிக்கிட்டே இருந்தாரே, அதை பார்த்து எடுத்து டாஸ்கா வச்சுட்டாங்க. ஸோ நம்ம பேசின விஷயங்கள்லாம் வெளியே வந்து ரொம்ப சூப்பரா போயிருக்கு, நம்ம தாண்டா இந்த சீசன் அப்படின்னு முடிவு எடுத்துட்டு அருண் வந்து இந்த டப்பா டான்ஸை ஆட ஆரம்பிக்கிறார். இந்த டப்பா டான்ஸ் எங்க போய் முடிய போகுது அப்படின்றது தெரியல எனக்கு. ஏன்னா ஓட்டு பார்த்தீங்க அப்படின்னா கடைசியிலிருந்து ஒரு அஞ்சு பேர் வந்து ஒரே மாதிரியா ஓட்டு சதவீதத்தில் இருக்காங்க, ஏழு சதவீதம். இதுல யாரு வேணாலும் வெளியே போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாரம் பேரை கெடுத்துக்கிட்டு அருண் வெளியே போயிடுவாரா? ஏன்னா பெரிய ரிக்வஸ்ட் இருக்கும் வெளியே இருந்து, தயவுசெய்து அவரை வெளியே அனுப்பிச்சிருங்க, இதுக்கு மேல அவருக்கு வந்து நல்ல பேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஸோ தயவு செய்து அவரை வெளியே அனுப்பிச்சிருங்க அப்படின்ற ஒரு ரிக்வஸ்ட் கூட இருக்கிற வாய்ப்பு இருக்கு. அதையும் டிஃபெண்ட் பண்ணி இன்னும் தன்னை அழிச்சுக்கிட்டு உள்ள கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்னு அருண் உள்ள வச்சிருவாங்களா அப்படின்றது தெரியல. எப்படி இருந்தாலும் ஆட்டிடியூட் மேட்டர்ஸ். இவ்வளவு கேவலமான ஆட்டிடியூட் இருக்கக்கூடிய ஒரு ஆளு இன்னும் அனுபவிச்சு இன்னும் நெகட்டிவிட்டியை சம்பாரிச்சுக்கிட்டு வெளியே போவாருன்னு தான் எனக்கு தோணுது. ஸோ ஓட்டு பார்த்தீங்க அப்படின்னா சர்ஷிகா, சத்யா, விஜய் விஷால், அருண், ரயான் எல்லாருமே கிட்டத்தட்ட ஆறு ஏழு சதவீத ஓட்டுகள்ல தான் இருக்காங்க. பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. ஸோ டாப் எயிட்ல யார் யார் வந்திருக்காங்க அப்படின்றத நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டுக்குள்ள எஃபர்ட் போட்டு யார் யார் விளையாடுறாங்க அப்படின்ற அடிப்படையில் எல்லாருமே சேர்ந்து முடிவெடுக்கிறாங்க. ஆஹ் முத்துக்குமரன், தீபக், ஜாக்லின், சௌந்தர்யா, மஞ்சரி, ஜெஃப்ரி, தர்ஷிகா, விஜய் விஷால். இந்த கடைசி இருக்கக்கூடிய தர்ஷிகா, விஜய் விஷால் இவங்க ரெண்டு பேரும் எனக்கு தெரிஞ்ச லவ் கண்டென்ட் கொடுத்தனால உள்ள வரல. எட்டு பேரை செலக்ட் பண்ணுமே டாப்ல அப்படின்றதுனால இந்த பாட்டம்ல இருந்து ரெண்டு பேரை தூக்கி உள்ள போட்டிருக்காங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். ஸோ பாட்டம் செவன்ல யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தா ரஞ்சித், அன்சிதா, அருண், ராணவ், பவித்ரா, ரயான், சத்யா. ஸோ பாட்டம்ல என்ன எப்படா போடலாம், நான் எப்படா லேபரா இருப்பேன்? நான் காலையிலேயே சொன்னேன் இல்லையா, இவருக்கு வந்து இந்த சொசைட்டிக்கு நல்ல விஷயம் பண்ணுன்றதுல இல்ல, தன்னால லேபரா இருக்க முடியாது. நான் ஜமீன்தாரா, நான் ட்ரெண்ட்ல இருக்க வேண்டாம், நான் ட்ரெண்ட்ல இருக்க ஒரு ஆக்டர், என்னைய பிடிச்சிக்கிட்டு அவர் அவுட் ஆஃப் சிலபஸ் ஆயிட்டாரு.
ட்ரெண்ட் செட்டர் நான், அவர் கூட எல்லாம் போட்டு அவரெல்லாம் பெரியவர், நான் வந்து லேபரா இருக்கணுமா அப்படின்ற ஒரு ஈகோ தான் இவருக்குள்ள அருணுக்குள்ள இருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. அது ஒரு காரணம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து அந்த லேபர் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து வம்படியா நீ நீ என்னடா சொல்றது, நான் என்னடா கேட்கறது, நீ வாயை வச்சு மட்டுமே இங்க விளையாடுறோம்டா, நீங்க எதை வச்சு விளையாடுறீங்க சார்? பிசிக்கல் டாஸ்க்ல என்ன சார் ஜெயிச்சிருக்கீங்க? என்ன சார் நீங்க பயங்கரமா டாக்டிக்ஸ் பண்ணி ம் பயங்கரமா ஒரு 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 கேங் ஃபார்ம் பண்ணி ஏதாவது பண்ணீங்களா? ஒன்றும் கிடையாது. போன வாரம் உங்கள்கிட்ட வந்து நீங்க அந்த கேங்ல இருக்கீங்களான்னு கேட்டா தைரியமா வந்து ஆமா சார் நான் அந்த கேங்ல சேர்ந்தேன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லை. நீங்க போய் கம்பாரிசன் பண்றீங்க அடுத்த ஆள் கூட, நீ சொல்லி நான் கேட்கறதா, போடா சொல்ல முடியாது, வாடா போடான்னு பேசுறது, இந்த தேவையில்லாத பேசுறது, இதெல்லாம் நீங்க பேசும்போது உங்களை சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு டீம் இருக்கும்போது ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இந்த ப்ரோமோ பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. டாப் எயிட்ல வந்திருக்கக்கூடிய ஆட்கள் உங்களை பொறுத்த அளவுக்கு டாப் எயிட் யாருன்றதையும் கமெண்ட்ல போட்டு விடுங்க. டப்பா டான்ஸ் ஆட போகுது.